பிரதமர் நரேந்திர மோடி அலுவலகத்தில் இருந்த மிக முக்கியமான ஒரு அதிகாரி இரவோடு இரவாக காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார். ஒட்டுமொத்த இந்தியாவுல எந்தெந்த ஊடகங்கள் எப்படி செய்தி போடணும், ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டா இது மாதிரியான சோசியல் மீடியால மோடியை பத்தி என்ன செய்தி வரணும், விடிய காலையிலிருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் எந்தெந்த டிவியில என்னென்ன நியூஸ் ஓடணும் அப்படிங்கிறது குறித்து மிக முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய அந்த அதிகாரி மோடியினுடைய நிழல் அதிகாரமாக செயல்பட்டவர். ஒரு புகைப்படம் கூட வெளிவராத அந்த நபரினுடைய பெயர் ஹிரண் ஜோஷி. அந்த ஹிரண் ஜோஷி இப்ப காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார். மோடிக்கு பின்னாடி மோடியினுடைய மூளையாக நிழல் அதிகாரமாக செயல்பட்ட அவர் காணாமல் ஆக்கப்பட்டதுக்கு பிறகு பிரதமர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அடுத்தடுத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் ரிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இதை எல்லாத்தையும் தொடர்ந்து மோடி குறித்து வட இந்திய ஊடகங்களில் மிக காட்டமான விமர்சனமான செய்தி கடந்த ஒரு வாரமாக வந்து கொண்டிருக்கிறது. யார் இந்த ஹிரண் ஜோஷி? இவருக்கும் மோடிக்கும் என்ன தொடர்பு? இவர் காணாமல் ஆக்கப்பட்டதற்கு பிறகு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் மோடிக்கு எதிராக பேசுகிறார்கள். ஒட்டுமொத்தமாக இதற்கு பின்னாடி என்ன அரசியல் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்பது குறித்து த ஒயர் பத்திரிகை விரிவாக ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். அதே போல் நியூஸ் லாண்ட்ரி பத்திரிகையும் மிக விரிவாக ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். அந்த கட்டுரைகளை படித்து பார்க்கும்போது மிக அதிர்ச்சிகரமான பல செய்திகள் இருக்கிறது. நீங்களும் நானும் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து செய்திகளும் கடந்த பத்து ஆண்டுகளாக எப்படி இந்த ஹிரண் ஜோஷியால் கட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்தான பல ஆதாரங்கள் வெளிவந்திருக்கு. வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். ரொம்ப அதிர்ச்சியான ரெண்டு கட்டுரைகள் வந்திருக்கு. ஒன்னு ஒயர் பத்திரிகையில வந்திருக்கு, இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா நியூஸ் லாண்ட்ரி அப்படிங்கக்கூடிய பத்திரிகையில வந்திருக்கு. ரெண்டு பேருமே பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஒரு புலனாய்வு செய்திகளை தான் எழுதுவாங்க, முக்கியமான கட்டுரைகளை தான் எழுதுவாங்க. Modi owns invisible man, Kiran Joshi's rise and retreat அப்படிங்கக்கூடிய கட்டுரை. இதை எழுதுனது யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ சாஸ்தி ஜஸ்வால் அப்படிங்கக்கூடிய ஒரு இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்ட். அதே போல நியூஸ் லாண்ட்ரியில வந்த கட்டுரையினுடைய தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா who moved my Kiran Bhai அப்படிங்கிறதான். இது முழுக்க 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 எதை பத்தி அப்படின்னா பிரதமர் அலுவலகத்தில் இருந்த ஹிரண் ஜோஷி அப்படிங்கக்கூடிய ஒரு முக்கியமான அதிகாரியை பத்தி தான். பிரதமர் மோடிக்கும் இவருக்குமான நெருக்கம் எப்படி தொடருது அப்படின்னா, பிரதமர் மோடி குஜராத்ல வந்து சீஃப் மினிஸ்டர் ஆனதுக்கு பிறகு ஒரு கல்லூரி நிகழ்ச்சிக்கு போறாரு. அங்க சில டிஜிட்டல் டெக்னிக்கல் ஃபால்ட் நடக்குது. உடனே இவர் பேராசிரியரா இருக்கார். யார் இந்த ஹிரண் ஜோஷி அப்படிங்கிற ஒரு பேராசிரியரா இருக்காரு. அவர் வந்து இன்ஜினியரிங் முடிச்சவர். அவர் திடீர்னு போய் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய அந்த மெத்தடை பார்த்துட்டு மோடிக்கு ரொம்ப பிடிச்சு போயிருது. யார் இவன், ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கான், இவனை நம்ம ஆபீஸ்ல சேர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி இவரை உடனே அன்னைக்கு சிஎம் ஆபீஸுக்குள்ள கொண்டு வந்துறாரு. அதாவது மோடி அவர்கள் பிரதமர் ஆவறதுக்கு முன்னாடி குஜராத்ல சிஎம் ஆக இருக்கும்போது இந்த குஜராத் மாடல் குஜராத் மாடல் ஒன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த குஜராத் மாடலினுடைய மையமே இவர் தான். என்ன பண்றாங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக குஜராத் மீடியாக்களா இருக்கட்டும், இல்ல பாஜகவுக்கு ஆதரவாக ஒரு மீடியாவையே செட் பண்ணி முழுக்க முழுக்க மோடியை பத்தி பயங்கர பாப்புலரான நியூஸை வந்து வர வச்சுட்டே இருந்திருக்காங்க. பிரிண்ட் மீடியாவிலையும் அதே போல சேட்டலைட் சேனல்லையும். அதுக்கு பிறகுதான் சோசியல் மீடியாக்கெல்லாம் வருது. சோசியல் மீடியா வந்த உடனேயே இவங்க எல்லாரும் அப்படியே சோசியல் மீடியாவுக்கும் தாவி ஒட்டுமொத்தமாக இந்த கிரண் ஜோஷி இந்தியாவின் அடுத்த பிரதமராக குஜராத் முதலமைச்சராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி தான் வரணும் அப்படிங்கிற செட்டப் இருக்கு பாத்தீங்களா, உளவியல் இருக்கு பாத்தீங்களா, ஒரு ஈகோ சிஸ்டம், அதை முழுக்க முழுக்க டிஜிட்டல்ல கட்டி எழுப்புனது இந்த கிரண் ஜோஷி அப்படிங்கக்கூடிய ஒரே ஒரு நபர் தான். அப்ப மோடி மோடியாகவே ஆனதுக்கு காரணம் முழுக்க முழுக்க இவர் தான். இவருடைய போட்டோ எப்படி போடணும், எந்த ஆங்கிள் இருந்து படம் எடுக்கப்படணும், எந்த ஆங்கிள் இருந்து எடுத்த படத்தை எந்த பத்திரிகையில வரணும், இவரை எதிர்த்து யாராவது கேள்வி கேட்கணும்னா என்ன கேள்வி கேட்கணும், எப்படி ஒரு பிரஸ் மீட் செட் பண்ணணும், குறிப்பாக சாயங்காலத்தில் நடக்கக்கூடிய டிபேட் இருக்கு பாத்தீங்களா, பல செய்தி சேனல்ல வந்து மோடிக்கு ஆதரவாகவும் மோடிக்கு எதிராகவும் பேசுவாங்க இல்லையா, அந்த டிபேட்டை ஒட்டுமொத்தமா தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து மோடிக்கு எதிரே இல்லாம முழுக்க முழுக்க மோடிக்கு ஆதரவாக எப்படி டிபேட் ஷோ நடத்துறது, மிக முக்கியமான பெரிய பெரிய ஊடகங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய எடிட்டர்கள் பத்திரிகையாளர்களை எப்படி மிரட்டி தன் காலுக்கு கீழே கொண்டு வர்றது, இந்த எல்லா வேலையும் செஞ்சது இந்த கிரண் ஜோஷி தான். அதாவது இன்னும் ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய பத்திரிகை ஜனநாயகத்தையும் குழி தோண்டி புதைத்த ஒரு நபர் இவர். ஐஏஎஸ் கூட கிடையாது. ஆனா குஜராத்ல சீஃப் மினிஸ்டரா இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல டெல்லிக்கு பிரதமரா வந்து உட்கார்ந்தார் இல்லையா மோடி, வரும்போதே இவரை கையோட கூட்டு வந்துட்டார். இவர் டெல்லியில வந்து உட்கார்ந்த உடனேயே ஒட்டுமொத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் அங்க இருக்கக்கூடிய பிரதமர் அலுவலகம் பிஎம் ஆபீஸ் இருக்கும் பாத்தீங்களா, அது செக்யூரிட்டி கவுன்சிலா இருக்கலாம், எக்கனாமிக் கவுன்சிலா இருக்கலாம், எந்த கவுன்சிலா இருக்கலாம், ஃபாரின் அஃபேர்ஸ் டீமா இருக்கலாம், பினான்ஸ் டீமா இருக்கலாம், எல்லா டீம்லையும் தனக்கான ஆட்களை செட் பண்றாங்க. அதுல குறிப்பாக இந்த டிஜிட்டல் ஏரியா இருக்கு பாத்தீங்களா, சோசியல் மீடியா, அது மட்டும் இல்லாம சேட்டலைட் சேனல், இது முழுக்க மொத்தமாவே ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இவர் தான் கட்டுப்படுத்துறார். ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா இந்தியாவில் இருக்கக்கூடிய முன்னணி ஊடகங்களுக்கு இவர் வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து இன்னைக்கு இந்த செய்தி போடணும், இத்தனை மணிக்கு போடணும், இப்படி விவாதிக்கப்படணும், இத்தோட முடிக்கப்படணும், மோடி மீது சின்ன விமர்சனம் வருது, அரசாங்கத்தின் மீது சின்ன விமர்சனம் வந்துச்சுன்னா அதை எப்படி உடனே டைவர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான பல வேலைகளை திட்டமிட்டு சதி வேலைகளை இந்த அதிகாரி பண்ணியிருக்கிறார். இவர் தான் இப்ப காணாமலாக்கப்பட்டிருக்கிறார். இதே மோடியால் மோடியை மோடியாக உருவாக்கிய அதே அதிகாரி இன்னைக்கு இரவோடு இரவா காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார். அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு. இதுல ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயத்தை சொல்றேன். என்னன்னா, கொரோனா காலகட்டத்தில் இந்தியா முழுக்க ஒரு செய்தி பரவுச்சு. டெல்லியில தப்லீக் ஜமாத்துல ஒரு கூட்டம் நடந்துச்சு, இஸ்லாமியர்கள் வந்து ஒரு கூட்டம் வச்சாங்க. அங்க கொரோனா வந்து பரப்பப்பட்டு கொரோனா ஜிகாத்தாக இந்தியா முழுக்க கொரோனாவை கொண்டு சேர்த்துனது முஸ்லிம்கள் தான் அப்படின்னு கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் முஸ்லிம் மக்கள் மீது வெறுப்பை கக்குனாங்க. அந்த நேரத்துல லட்சக்கணக்கான இந்தியர்கள் கொரோனாவால செத்து விழுந்துகிட்டே இருந்தாங்க. அந்த செய்தியை மடமாத்துறதுக்காக இந்தியாவில் இருக்கக்கூடிய குறிப்பாக வட இந்திய ஆங்கில ஊடகங்கள், இந்தி ஊடகங்களை எப்படியெல்லாம் டைவர்ட் பண்ணாங்க, அதுக்கு பின்னாடி என்னென்னலாம் நடந்துச்சு, அதுக்கு முழு பொறுப்பான ஆள் இந்த கிரண் ஜோஷி தான். மோடி அரசாங்கத்துக்கு எதிராக எதுவுமே நடந்துடக்கூடாது அப்படிங்கறக்காக இஸ்லாமிய வெறுப்பை கட்டி உருவாக்கியவர் இவர் தான். இதே போலதான் பல முக்கியமான செய்திகள், குறிப்பா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இவருடைய செல்வாக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க மோடி கிட்ட. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்த பகல்காம் தாக்குதல் தான். அதாவது பகல்காம் தாக்குதலுக்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூரை மோடி நடத்தினார் இல்லையா, அதுக்கு பிறகு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் பாகிஸ்தானும் இந்தியாவும் சண்டை போட்டப்ப அந்த பேச்சுவார்த்தையை முடிச்சது நான் தான், நான் மிரட்டினேன், நான் இல்லைன்னா வரி போட்டுருவேன்னு மிரட்டினதுனாலதான் இவங்க ரெண்டு பேரும் விட்டாங்க அப்படின்னு ஒரு கதையை சொன்னார் இல்லையா? அதுக்கு பிறகு மோடியினுடைய இமேஜ் சோசியல் மீடியால மிகப்பெரிய சரிவு, குறிப்பாக டயஸ்பரால. ஏன்னா அது வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் ஒரு விஸ்வகுரு, உலகத்தையே அவர் கட்டுப்படுத்துறாரு, இஸ்ரேல் வார நிறுத்திடுவாரு, அது மட்டும் இல்லாம ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கு நடக்கக்கூடிய யுத்தத்தை அவர் தான் நிறுத்த போறாரு, உலகத்துல எந்த பிரச்சனையா இருந்தாலும் தீர்க்க போறாரு, சைனாவை அலற விட்டுட்டாரு, இலங்கையை அலற விட்டுட்டாரு, பாகிஸ்தான் கதற விட்டுட்டாரு, பங்களாதேஷ ஒழிச்சிட்டாரு. இது மாதிரி பல செய்திகளை வந்து வட இந்தியால ஹிந்தியில போட்டுக்கிட்டே இருந்தாங்க, ஆங்கிலத்திலையும் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. தென்னிந்தியாவில கூட ரொம்ப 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 குறைவு தான். ஆனா வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தி பெல்ட்ல ஒட்டுமொத்தமாக இவர் உலகத்திலேயே பெரிய தலைவர் அப்படின்னு சொல்லி அந்த மக்களை முழுக்க முழுக்க வந்து ஒரு மூளைச்சலவை செய்யற மாதிரி ஊடகத்தை பயன்படுத்தினது எல்லாமே இந்த கிரண் ஜோஷி தான். சோ அப்போ மோடி அரசாங்கத்தின் மீது ஏதாவது ஒரு விஷயம் வருது அப்படின்னா உடனே இதை கட்டி அமைக்கிறது. சோ அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல ட்ரம்ப் அவர்கள் சொன்ன வாசகம் வந்து ஒட்டுமொத்தமாக அந்த விஸ்வகுரு இமேஜையே மொத்தமா உடைச்சு சுக்குநூறா தூக்கி எறிஞ்சிருச்சு. மோடி ட்ரம்ப்புக்கு பயந்து கிடக்கிறாரு, குறிப்பா அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் பயந்து அவங்கள்ட்ட வந்து அடிபணிஞ்சு கிடக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான இமேஜ் வந்து ஒட்டுமொத்தமா சோசியல் மீடியால அம்பலம் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு இந்த கிரண் ஜோஷி மேல மிகப்பெரிய நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் பல முக்கியமான செய்திகள் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த கிரண் ஜோஷி யாரு, இவர் எப்படியெல்லாம் டெவலப் ஆனாரு, இவர் உள்ள இருக்கக்கூடிய பிரதமர் அலுவலகத்தை எப்படியெல்லாம் கட்டுப்படுத்தினாரு அப்படின்னு த பிரிண்ட் பத்திரிகை ஒரு கட்டுரை எழுதினாங்க. The Congress puts big question mark on business links of Kiran Joshi, most powerful person in the P M O அப்படின்னு போட்டாங்க. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரதமர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மோஸ்ட் பவர்ஃபுல் பர்சனை பத்தி த பிரிண்ட் பத்திரிகை ஒரு கட்டுரை எழுதிச்சு. அந்த கட்டுரையை அவங்களே எடுத்துட்டாங்க, பிரிண்ட் பத்திரிகையே அவங்க வெப்சைட்ல இருந்து எடுத்துட்டாங்க, மிரட்டி எடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த பிரிண்ட் அப்படிங்கிறது ரொம்ப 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 தைரியமா பல விஷயங்கள் எழுதக்கூடிய ஒரு பத்திரிகை. அந்த பத்திரிகைக்கு இவ்வளவு பெரிய மிரட்டல்கள் வந்திருக்கா அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. ரெண்டாவது, இந்த கிரண் ஜோஷி ரிசைன் பண்ணதுக்கு பிறகு அவருக்கு ரொம்ப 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 நெருக்கமாக இருந்த இன்னும் ரெண்டு முக்கியமான ஐஏஎஸ் அதிகாரிகள், ஒருத்தர் பேர் ஹிதேஷ் ஜெயின், இன்னொன்னு நவ்னீத் செங்கல். இந்த ரெண்டு பேருமே வந்து ரிசைன் பண்றாங்க. ஒருத்தர் பாத்தீங்க அப்படின்னா லா கமிஷனோட ஹெட்டா இருந்தவர், இன்னொரு இந்த பிரச்சார் பாரதிக்கு ஒரு ஹெட்டா இருந்தார். அதாவது பிரச்சார் பாரதிக்கு முன்னாடி இருந்த அதிகாரிகள் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு, இந்த பிரச்சார் பாரதி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அந்த கவர்மெண்ட் சேனல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, பொதிகை மாதிரியான சேனல்ஸ், டிடின்னு சொல்லுவோம் இல்லையா, இது எல்லாத்தையும் மொத்தமா கண்ட்ரோல் பண்ணக்கூடியது இவங்க தான். அது மட்டும் இல்லாம ரேடியோ கம்யூனிகேஷன்ஸ், மற்ற கம்யூனிகேஷன்ஸ் எல்லாமே, அதாவது அரசாங்கத்தினுடைய விளம்பர நிறுவனங்களை எல்லாவற்றையும் அரசு கேபிள் டிவிகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இந்த நிறுவனத்தினுடைய தலைவராக தன்னுடைய ஃப்ரெண்டு, தனக்கு சப்போர்ட்டான ஒரு ஆளை தான் கொண்டு வந்து கிரண் ஜோஷி உட்கார வைக்கிறார். ஏன்னா அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய அசைன்மெண்ட் என்ன அப்படின்னா, மோடியினுடைய இமேஜ் மீடியால மிகப்பெரிய பில்டப்பா காமிக்கணும் அப்படிங்கிறதான். சோ அந்த பில்டப்பை வச்சு தான் அவங்க அடுத்தடுத்து அடுத்தடுத்து வட இந்தியால முழுக்க முழுக்க ஒரு பெரிய பரவலா ஹார்ட் ஹிந்தி ஹோட்லாண்ட்ல தன்னுடைய இமேஜை பில்ட் பண்ணி ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. சோ அப்ப இந்த மனிதர் இவருக்கு வந்த இன்னும் சில ஆட்களை வச்சு ஒரு டீமா டெல்லியில பிரதமர் அலுவலகத்துக்குள்ள உட்கார்ந்து வேலை பார்த்திருக்காங்க. இவரை எதிர்த்து இவருக்கு முரண்பாடா பேசினதுக்காக கிட்டத்தட்ட எழுபது எண்பது அதிகாரிகளை உடனே உடனே வந்து பிரதமர் அலுவலகத்துல இருந்து தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க. இது மாதிரியான வேலைகள் அவங்க பண்ணிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவருக்கு போட்டியா பாத்தீங்கன்னா ஜெகதீஷ் தக்கர் அப்படின்னு இன்னொரு ஐஏஎஸ் அதிகாரி, அவரும் குஜராத்தை சார்ந்தவர். மோடி வரும்போது அவரையும் கொண்டு வந்தாங்க. பட் ஆனா அவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இறந்துட்டார். அவர் இறந்ததுக்கு பிறகு இவர் ஒரு கற்றற்ற அதிகாரத்துக்கு போயிட்டாரு. இவருக்கு தேவையான ஒரு ரெண்டு ஆட்கள், குறிப்பா சொல்ல போனா நிர்வாஷா, யாஸ் ராஜீவ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்த கொண்டு வந்து தனக்குள்ள உட்கார வச்சு பிரதமர் அலுவலகத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய டீம் அவர் வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு. இப்படி டீம் கிரியேட் பண்ணி ஒட்டுமொத்தமாக இந்திய ஊடகங்களையும் கட்டுப்படுத்தியிருக்காரு. நாமெல்லாம் என்ன நினைச்சிருக்கோம், டிவியில வர நியூஸ் எல்லாம் உண்மை, ஸோ இது உண்மையிலேயே வந்து இந்த திட்டங்கள் வருது, இதை செய்யறாங்க அதை செய்யறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ரெண்டாவது, திடீர்னு ஒரு பதட்டமான செய்தி வந்துச்சு அப்படின்னா அந்த பதட்டமான செய்தியை நம்ம உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒரு பதட்டமான செய்தி, big breaking, breaking, very important, இது மாதிரியான செய்திகள் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா பின்னாடி மோடி அரசாங்கம் வேற ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போ மோடி அரசாங்கத்தினுடைய நம்பிக்கைக்குரிய நபராக இருந்த இந்த கிரண் ஜோஷி காலியாக்கப்பட்டிருக்கிறார். மோடியாலேயே காலியாக்கப்பட்டிருக்கிறாரா இல்ல யார் இவரை காலி பண்ணது அப்படிங்கறதான் ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஏன்னா இவர் போனதுக்கு பிறகு மோடியை பத்தி என்டிடிவியே எதிராக நியூஸ் போடுறாங்க. சில வட இந்திய ஊடகங்கள் வந்து நேரடியாக மோடிக்கு எதிராக செய்தி போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக மோடியை முடித்து விடலாம், இனிமேல் மோடி பிரதமராக இருந்து விடக்கூடாது. இவர் இந்த டிஜிட்டல் ஊடகங்களை வைத்து ஒரு பெரிய பிம்பத்தை கட்டி எழுப்பி கொண்டிருக்கிறார். இந்த டிஜிட்டல் பிம்பங்கள் உடைச்சா மோடி உடைஞ்சிருவார் அப்படின்னு ஆர் எஸ் எஸ் நினைக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. ஏன்னா ஆர் எஸ் எஸ் எப்படியாவது மோடியை தூக்கிட்டு அந்த இடத்துல வேற ஒரு பிரதமரை கொண்டு வந்து வைக்கணும் அப்படின்னு அவங்க ரொம்ப நாளா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக மகாராஷ்டிராவினுடைய இன்றைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாவிஸை கொண்டு வந்து, ஏன்னா அவர் வந்து ஆர் எஸ் எஸ் கோர் டீம், அவரு அவர் வந்து ஆர் எஸ் எஸ் உருவாக்கிய சித்பவன் பிராமின்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த சித்பவன் பிராமின் கம்யூனிட்டியிலிருந்து வந்தவர். அவர் வந்து மோகன் பகவத் ஆர் எஸ் எஸ் தலைவருக்கு மிக மிக நெருக்கமானவர். அவர் வந்து ரொம்ப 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 அட்டாச் ஆன ஒரு ஆள். ஸோ அப்ப எப்படியாவது இந்த பட்னாவிஸை கொண்டு வந்து டெல்லியில இந்தியாவினுடைய பிரதமராக உட்கார வச்சுட்டு ஒட்டுமொத்த பாஜகவையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் திரும்பவும் முழுமையாகவே எடுத்துடணும் அப்படின்னு ஆர் எஸ் எஸ் பல நாளா முயற்சி பண்றாங்க. அது முழுமையடையாமே இருந்துச்சு. இதனாலதான் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடிக்கு கிரவுண்ட் லெவல்ல ஒர்க் பண்றதை ஆர் எஸ் எஸ் தற்காலிகமா நிறுத்துறாங்க. அவங்களுக்குள்ள சித்தாந்த முரண்பாடெல்லாம் இல்ல, அதிகார முரண்பாடுகள், அதிகார போட்டிகள் ரொம்ப அதிகமாயிருச்சு. மோடி மோகன் பகவத்தை மதிக்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிறதுனால எப்படியாவது இவரை பதவியிலிருந்து தூக்கிடணும். அவரே சொன்னார், மோகன் பகவத்தை எழுபத்தஞ்சு வயசானா அவங்களே போயிடணும் அப்படின்னாரு. சில பேருக்கு ரொம்ப ஆணவமா இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. சில பேர் சொல்றாங்க அவங்க பயாலஜிக்கலா பிறக்கல அப்படின்லாம் சொல்றாங்க. இப்படி எல்லாம் வந்து நேரடியாக மோடியை சாடி திரு மோகன் பகவத் அவர் பேசிக்கிட்டே இருந்தாரு. இப்ப இறுதியா ஆர் எஸ் எஸ் இன்னொரு இடத்துக்கு நகர்ந்துருச்சோ, இவருக்கு யார் மூளையா செயல்படுறா, இவருடைய அதிகாரமா யார் இருக்கிறா? முதல்ல மோடி, ரெண்டாவது அமித்ஷா, மூணாவது இந்த ஆள் தான். இந்த ஆளை நம்ம வந்து தூக்கிடணும். இந்த கிரண் ஜோஷி பிரதமர் அலுவலகத்துக்குள்ள இருக்கக்கூடாது. இவரை தூக்கிட்டோம்னா ஒட்டுமொத்தமாக சோசியல் மீடியால இருந்து முழுக்க மீடியால இருந்து இவரை நீக்கிடலாம். மீடியாக்கள் எல்லாருமே இவரை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமா இவரை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஏற்பாட்டை ஆர் எஸ் எஸ் பண்ணிருக்கான்னு ஒரு கேள்வி வருது. ஏன் அப்படின்னா வட இந்தியால பாத்தீங்கன்னா ஆரவல்லி மலைத்தொடர் அப்படிங்கிறது ஒரு பெரிய மலைத்தொடர், டெல்லியில ஆரம்பிச்சு கீழே வரைக்கும் வருது. இந்த ஒட்டுமொத்த மலைத்தொடர்ல கிட்டத்தட்ட நாலு அஞ்சு மாநிலங்கள் வந்து நேரடியாகவே வந்து அந்த மாநிலம் பயன்பெறுது. அப்போ இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆரவல்லி மலையில கிட்டத்தட்ட எழுபதாயிரம் இல்லீகல் மைனிங், அதாவது சுரங்கங்கள், நூறு மீட்டருக்கு மேல இருக்கக்கூடிய மலையை வெட்டி எடுக்கலாம்னு உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில எழுபதாயிரம் மைன்ஸ், எழுபதாயிரம் இடத்துல மலையை வெட்டி நாசம் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் அதானி இன்னும் சில கார்ப்பரேட் கம்பெனிகளுக்காக தான். அப்போ ஒட்டுமொத்த கார்ப்பரேட் கம்பெனிகளுக்காக மோடி அவர்கள் இந்த மலையை வெட்டி எடுப்பதற்கு அனுமதி கொடுக்கிறார், இவர் வந்து மக்களுக்கு எதிராக செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லி இவர் மேல எல்லா ஊடகங்களையும் பேச வைக்கிறதுக்காக ஆர் எஸ் எஸ் ஒரு முயற்சி பண்ணி இருக்கிறதோ அப்படிங்கிற சந்தேகம் எழுந்திருக்கு. அதனாலதான் இரவோடு இரவாக கிரண் ஜோஷியை ஆர் எஸ் எஸ் தூக்கிருச்சா அப்படிங்கிற பல கேள்விகள் எழுந்திருக்கு. இது வரைக்கும் பிரதமர் அலுவலகத்திலிருந்து இது குறித்து எந்த விவரமும் வெளிவரவே இல்லை. இவர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார், இல்ல திரும்பவும் கொண்டு வரப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதனுடைய முழுமையான உண்மை என்ன அப்படிங்கிறது இதுவரைக்கும் தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம் பிரதமர் அலுவலகத்திலிருந்து என்ன செய்திகள் வெளிவரப்போகுது என்று.